ஏன்னே தெரியல, வாய்க்கு நேராக தான் வச்சிருக்கேன். இப்போ கேட்குதுங்களா? திவ்யா விஸ்வா, கணேஷ் வாங்க, வணக்கம். தொழில் மேம்பட இன்னொரு நல்ல காரியம், புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. துளசி வாங்கிட்டு போங்க. துளசி தான் அவருக்கு ரொம்ப முக்கியம். இப்போ கேட்குதுங்களா நல்லா? அதே மாதிரி பெருமாளுக்கு நீங்க சந்தனம், சந்தனாதி தைலம், ஏலம், ஏலக்காய் பாக்கெட்டு, முந்திரி பருப்பு, கிராம்பு, பச்சை கற்பூரம் பாக்கெட் பாக்கெட்டாக பூஜை பொருள் கடையில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு பொருள் எல்லாம் ஒட்டுக்க வாங்கிட்டு போங்க. ஒரு வாரம் சந்தனம், ஒரு வாரம் சந்தனாதி தைலம், ஒரு வாரம் பன்னீர், இப்படி ஏதோ ஒரு பொருள் கொண்டு புதன்கிழமை தோறும் அவருடைய சன்னதியில வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா தொழில் நல்லா பெருகும், குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, குறைவில்லாம இருக்கலாம். வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் வச்சு கேளுங்க, தொழில் நல்லா நடக்கும். தொழில் நல்லா நடந்தா தானே நிம்மதி. 6 8 10 19 9 1 10 1. திவ்யா வந்து திங்கக்கிழமை தோறும் இவ்வளோ வில்வ சேகரம் பண்ணிக்கிட்டு சிவனுக்கு வில்வார்ச்சனை பண்ணுங்க. ஒன்று வந்திருக்கு, நல்ல நம்பர். விது நல்லா இருப்பார். ஒன்று வர்றது ரொம்ப அபூர்வம். சிவனுக்கு வில்வார்ச்சனை செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த விதுன் நல்லா இருப்பார். பிரதோஷ பூஜைக்கு போய் ஏதோ உங்களால் முடிஞ்ச பிரசாதங்களை போட்டு எல்லாருக்கும் இவ்வளோ இவ்வளோ கொடுக்கலாம். சிவ வழிபாடு செய்யுங்க, நல்லா இருக்கும். சிவன் பற்றின பாடல்கள் போட்டு கேட்கலாம். வீட்டு வரவேற்பறையில சிவன், பார்வதி, முருகர், விநாயகர் இருக்கிற பாடம் மாட்டினீங்கன்னா குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கும். இவர் கணக்குக்கு சிவன் தான் வரார்.
9னாக்கா 2009னா இப்போ என்னாச்சு?
16.
2009னா 16 வயசு ஆகுதுன்னா நல்லா இருக்கும். டேட்டு 1 வருது, ரொம்ப நல்லது. படிக்கும்போது நீங்க கூட இருங்க. 16 வயசு தான் ஆகுது. என்ன படிக்குது, என்ன எழுதுது, செல்லில் என்ன பார்க்குது, இன்னைக்கு உள்ள பிள்ளைகளை 10 கண் கொண்டு பார்க்கணும். குழந்தை வர்றதுக்கு முன்னே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு குழந்தைகள் கூட உட்கார்ந்து அப்படி பார்த்து பார்த்து நீங்கள் வளர்த்தாதான் நம்ம பிள்ளை நம்ம பிள்ளையா இருக்கும். காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு. ஏன் எல்லா வேலை படிப்பெல்லாம் முடிச்சு விட்டு நம்ம வேலையை போய் பார்க்கணும். குழந்தைகள் வர்றதுக்குள்ளே அவங்கள வேலையை முடிச்சு ரெடியாக இருக்கணும். அப்படி கண்ணும் கருத்துமா வளர்த்துங்க. உங்க பிள்ளை உங்களுக்கு தான். ஹரி ஓம் ஹரி ஓம். மாமலை சபரியிலே சந்தனம் மணக்குது, அங்கே மாதேவன் மணி.